பார்த்து பைசா தராது.
ഭിക്ഷപാത്രത്തിന് വൃത്തി വേണം.
விருத்தி வேணும். ஓ ஆ, பாத்திரம் அரிஞ்சு பிச்சை போடணும்னு ஒரு பழமொழி உண்டு இல்லையா?
அப்படி തരും. പഴമൊഴിയുണ്ട്. ഭിക്ഷപാത്രത്തിന് വൃത്തി ഉണ്ടെങ്കിലേ അത് കൊടുക്കും.
விருத்தி உண்டா தான் கொடுக்கணும். விருத்தி இல்லாதவனு கொடுத்தாலும் புண்ணியம் இல்லை இல்லையா?
പുണ്യം.
சரி, விருத்தி உள்ள ஆள் கொடுத்தா நல்லா இருக்கும்.
അല്ല.
ஏன்னா நான் பிச்சை எடுக்கணும் கேவலமாக எடுக்கக்கூடாது. செய்யும் தொழிலே தெய்வம், அப்படிதானே? அது தெய்வமாக நினச்சி கேட்கணும். வேஷம் போட்டு கேட்கண்டாம் இல்லையா? நிஜமாக இருக்கணும், அப்படிதானே? கணக்கு பார்க்க போனால் நானும் ஒரு பிச்சைக்காரன் தான். என்ன தெரியுமா, ஒரு பொருள் 5 ரூபான்னு வாங்குவோம். வியாபாரி தான், வியாபாரம் பண்ண அப்படி ஆள் 5 ரூபான்னு வாங்கி சொல்லுவேன், நான் 7 ரூபான்னு வாங்கினேன், உனக்கு சரி வாங்கின விலைக்கே தாரேன்னு சொல்லுவேன். போய் தானே, அப்படி தானே? அப்போ 2 ரூபா கிடச்சிடும் அதில், அதுதானே? நாங்கள் பிச்சை எடுக்கணும்னு சொல்லாத பிச்சை எடுப்போம், நீங்கள் தர்மம்னு கேட்டே பிச்சை வாங்குவீங்க.
ശരി.
இதுதான் உங்களுக்கு எங்களுக்கு வித்தியாசம், அப்படிதானே? சரி, முதலாளிக்கு எந்த ஊர்? ஆ ஆமாம்,
എനിക്കോ? എനിക്ക് കേരള ഊര്, സ്വന്തം ഊര്.
நான் சொந்த ஊர் நாகூர்லா?
കേരള.
கேரளா. இப்போ தங்கிரு நாகூர்.
ഇപ്പം ഇല്ല ഇല്ല, இங்கே ചിത്രാങ്കോട്ട്.
ஆ, சித்திரங்கோடு. சரி சரி. நான் சித்திரங்கோட்டில் சில ஆட்கள்கிட்ட செய்தி கேட்டிருக்கேன் முன்னால், உங்கள் கூட்டாளிகள்கிட்ட.
ஆமாம், ചിത്രാങ്കോട്ടിലായി.
சரி, 1-2 ஆட்கள் பாட்டும் பாடியிருக்கு. உங்களுக்கு 2 பேர் பாட்டு பாட தெரியுமா?
ഇല്ല, அங்கே கல்யாணம் பண்ணி இருக்கிறேன் ഞാൻ ചിത്രാങ്കോട്ടിൽ.
ஆ, கல்யாணம் பண்ணியிருக்கா? சரி சரி. நான் கல்யாணம் பண்ண பிரச்சனை கிடையாது. வீட்டுக்காரர் என்ன வேலை பார்க்காரு?
കിണർ വേല.
கிணறு வேலை. சரி, காசெல்லாம் கிடைக்கிறதெல்லாம் 2 பேரும் சேர்த்து கணக்கு போட்டு சேமிப்பீங்களா? அதை அண்ணனே செலவு பண்ணுவீங்களா?
கொஞ்சம் கொஞ்சம் ஸ்டோர் ചെയ്യും.
கொஞ்சம் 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 செலவு சேர்த்து வைப்பீ இல்லையா? சரி, மறக்க முடியாத பாட்டில் 2 பேரும் பாடலாமா?
என்ன പാട്ട്?
ஆ, ரோசா பூ ஆடுவீங்களா? அப்படியா அப்படியா? அப்போ ரோசாப்பூ பாட்டு பாடி ஒரு ஆட்டம் ஆடினா சிறப்பு பரிசு உங்களுக்கு வழங்கப்படும். எப்படி? ஆ,
പാടാൻ അറിയത്തില്ല.
பாட்டு தெரியும் இல்லையா? ஞானும் சேர்ந்து பாடாம். நம்ம 2 பேரும் கூடி ஒரு கானம் ஆலோசிக்காம். ஆ, ரோசாப்பூ சின்ன ரோசாப்பூ.
അറിയത്തില്ല, അത് தெரியல.
ஆ, பின்ன வேற மலையாள பாட்டு அறியாமோ? மோகன்லாலிന്റെ படத்துல இருந்து மഞ്ഞിൽ விரிஞ்ச பூக்கள்.
எல்லாம் பண்ணுவரும், எல்லாம் பண்ணுவரும்.
ஆ ஆ,
12 மணி தாண்டு, 12 மணி தாண்டிச்சு.
12 மணி தாண்டணுமா?
ஒரு 2 மணி ஆகுമ്പോൾ ஆச்சுன்னா நல்லா ஆடுவோம்.
2 மணிக்கா? ஓ, சாப்பிடணும். சாப்பிட்ட வரதான் பாட்டு வரும் இல்லையா?
വീട്ട് കുറവാടാ.
ஆ ஆ, அப்படியா? கடை திறக்கலையோ?
കുടിക്കാതെ എപ്പോഴെങ്കിലും ഒരു നാള്.
குடிக்காதா? அப்படியா? ஒரு நாளும் குடிக்கிறது கேட்டீங்களா? என்ன சொன்னது போட்டு இனி மேலால் நீங்கள் குடிக்கக்கூடாது. இன்னும் முதல் நீங்கள் திருந்தியாச்சு.
ഇന്ത്യ.
ஏன்னா நம்ம வந்து வழிகாட்டியாக இருந்தால் தான் இளம் தலைமுறையில் நல்லா இருக்கும். என்ன நினைக்கும் ஆட்கள், அவங்களே குடிக்கிறது, நான் குடிச்சா என்ன அப்படி நினைக்குமா இல்லையா? நீ குடிக்கணும், பழ சர்பத்து வாங்கி குடிக்கணும் கேட்டீங்களா?
ശരി.
பழ சர்பத்து அந்த இருக்குது, பாதாம் பால், இந்த மாதிரிப்பட்ட சம்பவங்கள் குடிக்கணும்.
സാറ് എന്ത് ഊര്?
சார் நான் குலசேகரம் தான்.
കുലശേഖരം.
ஆமாம், குலசேகரம். குலசேகரத்தில் யூடியூப் சேனல் வச்சுருக்கேன்.